ஐயா துணை. akilajothi ஆன்மீக சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்ற பதிவினுடைய தொடர்ச்சியை இப்போது அறிவோம். கண்ணனாகிய திருமால் துவரயம்பதி என்கின்ற துவாரகாபுரியை ஆட்சி புரிந்து வருகின்றார். அந்த நேரத்தில் ஒரு நாள் நாரத மகரிஷியானவர் கிருஷ்ண பகவானை சந்தித்து ருக்மணி தேவியை வேறு ஒரு நாட்டு இளவரசனுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக வைக்கின்றார்கள் என்கின்ற செய்தி அவரிடம் கூறினார். அதாவது பூமியில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்கும் அதர்மவாதிகளை அழிப்பதற்காகவும் நாராயணர் அவதாரம் செய்கின்றார். நாராயணரின் அவதார நிகழ்வு செயல்முறைகளுக்காக உதவி புரிவதற்காக அன்னை மகாலட்சுமியானவள் பூமியிலே அவதரிக்கின்றாள். நாராயணர் ஸ்ரீகிருஷ்ணராக அவதரித்த போது அன்னை மகாலட்சுமியானவள் உதர்ப்ப நாட்டு அரசன் மகளாக ருக்மணி தேவி என்கின்ற பெயரில் பிறந்து வளர்ந்து வந்தாள். ருக்மணி தேவி திருமண வயதை எட்டியிருந்தாள். பரந்தாமனாகிய ஸ்ரீகிருஷ்ண பகவானே தனது கணவனாக அடைய வேண்டும் என்று நினைந்து ருக்மணி தேவி இறைவனை வேண்டிக் கொண்டிருந்தாள். தன்னை விட்டு எப்போதுமே பிரியாத மகாலட்சுமியின் அவதாரமான ருக்மணி தேவியை திருமணம் புரிவதற்காக ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா தருணம் பார்த்து கொண்டிருந்தார். இந்நிலையில் ருக்மணி தேவியை ஸ்ரீகிருஷ்ணருக்கு திருமணம் செய்து கொடுக்காமல் எப்பொழுதும் கண்ணனை அவதூறு பேசி வருபவனும் அவர் மீது வெறுப்பு கொண்டவனுமான சிசுபாலன் என்ற அரசனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று ருக்மணியின் சகோதரன் திருமண ஏற்பாடுகளை செய்திருந்தான். ருக்மணியின் சகோதரன் ருக்மிக்கு கண்ணனை கண்டாலே பிடிக்காது. ஏனென்றால் கெடுமதி உடையவர்களுக்கு நல்லவர்களை கண்டால் வெறுப்பாகத்தானே இருக்கும். சிசுபாலன் என்பவன் துர்க்குணங்களை உடையவன். பரம்பொருளாகிய நாராயணரே ஸ்ரீ கிருஷ்ணராக அவதரித்திருக்கின்றார் என்கின்ற உண்மையை அறிந்திருந்தும் அவர் அவதரித்த குலம் தாழ்ந்த குலம் என்று கிருஷ்ணரையே அவமதித்து பேசி வருபவன். ருக்மணியின் சகோதரன் ருக்மியும் கண்ணனை வெறுப்பவன். ஆகையால் தனது தங்கையை சிசுபாலனுக்கே திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று கூறி திருமண விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதைத்தான் நாரதர் கண்ணபிரானிடத்திலே கூறினார். தனக்கு திருமணத்தில் விருப்பமில்லை என்றும் பரம்பொருளாகிய ஸ்ரீகிருஷ்ணரே என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றும் எங்கள் குல வழக்கப்படி திருமணத்திற்கு முந்தைய நாள் நான் அம்மனை தரிசிப்பதற்காக ஆலயத்திற்கு வருவேன். அப்போது தாங்கள் அங்கு வந்து என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று உருக்கமுடன் ஓலை ஒன்றை எழுதி நம்பகமான ஒற்றன் ஒருவனிடம் கொடுத்து ஸ்ரீகிருஷ்ணரிடம் அனுப்பி வைத்தாள் ருக்மணி தேவி. ருக்மணி தேவி குறிப்பிட்டிருந்த நேரத்தில் ஸ்ரீகிருஷ்ணர் தனது படை பரிவாரங்களுடன் அங்கு கோவில் அருகே வந்து ருக்மணி தேவியை தனது ரதத்தில் ஏற்றிக்கொண்டு துவாரகை நோக்கி சென்றார். ருக்மணியின் சகோதரன் ருக்மியும் சிசுபாலனும் படைகளை அழைத்து கொண்டு கண்ணனை பின்தொடர்ந்தனர். திருமாலாகிய நாராயணர் தன்னை எதிர்த்து வந்தோரின் படைகள் அத்தனையும் வென்றார். பின்பு தேவர்கள் அனைவரும் வாழ்த்து கூற ருக்மணி தேவியை திருமணம் புரிந்தார். மேலும் ராதை, சத்யபாமா, ஜாம்பவி போன்ற பல தெய்வ கன்னியர்களை திருமணம் புரிந்து துவாரகையில் அருளாட்சி புரிந்து கொண்டிருந்தார் ஸ்ரீகிருஷ்ணராகி திருமால். இதனுடைய தொடர்ச்சி அடுத்த பதிவிலே அறிவோம். ஐயா துணை.